இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை வழிபாடானது அநியாய தீர்ப்பளிக்காமல் வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒரு வீட்டிலே ஒரு தாய்க்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அந்த தாய் அந்த குழந்தைக்கு ஒரு நாள் 2 ஆப்பிள்கள் பழங்களை வாங்கி கொண்டு வருகிறார். அந்த 2 பழங்களையும் அந்த குழந்தைகிட்ட கொடுத்த பிற்பாடு அந்த தாய் அந்த குழந்தையிடத்திலே எனக்கு ஒரு பழம் தாய் என்று கேட்கிற பொழுது முதலே தன்னுடைய வலது கையில் வைத்திருந்த ஆப்பிளை அந்த குழந்தை கடிக்கின்றது. சில நொடிகள் கழித்து அந்த இடது கையில் இருக்கிற ஆப்பிளையும் அந்த குழந்தை கடித்த பிற்பாடு அந்த தாய் நினைக்கிறாள், என்னுடைய குழந்தைக்கு என் மீது பாசமே கிடையாது, என் மீது அன்பே கிடையாது, அதனால் தான் 2 பழங்களையும் அது கடித்து விட்டது என்று ஒரு முடிவுக்கு வருகிறார். சில நிமிடங்கள் கழித்து அந்த தாய் அந்த குழந்தை தன்னிடம் இருந்த அந்த இடது கரத்தில் இருக்கிற அந்த பழத்தை தன் தாய்க்கு கொடுத்து, அம்மா, இந்த 2 பழங்களிலே இந்த இடது கரத்தில் இருக்கிற பழம்தான் சுவையாக இருக்கிறது, அதனால் தான் இதை நான் கடித்து பார்த்து கொடுத்தேன் என்றாராம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த தாயை போன்று நீங்களும் நானும் பலமுறை பலரை, அடுத்தவர்களை, நம்மோடு வாழ்கிறவர்களை தவறாக தீர்ப்பிட்டு விடுகிறோம். இன்றைய நாளினுடைய 2 வாசகங்களுமே தீர்ப்பிடுதலை பற்றி பேசுகிறது. இந்த தீர்ப்பிடுதலை பற்றி பேசுகிற பொழுது எனக்குள்ளாக தோன்றுகிற ஒரு முதல் கேள்வி, அடுத்தவர்களை தீர்ப்பிடுவதற்கு நான் யார்? என் வாழ்விலே அடுத்தவர்களை தீர்ப்பிடுவதற்கு எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? மத்தேயு நற்செய்தியாளர் குறிப்பிடுவது போல, என்னுடைய கண்ணிலே பெரிய மரக்கட்டை இருக்கிற பொழுது அடுத்தவர் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுக்கலாமா என்று என்னால் எப்படி கேட்க முடியும்? நானே பலவிதமான குற்ற உணர்வுகளோடும் பாவங்களோடும் குறைகளோடும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது அடுத்தவர்களை என்னால் எப்படி தீர்ப்பிட முடியும்? இயேசுவுக்கு பிலாத்து எழுதியது மட்டும் அநியாய தீர்ப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரை பிலாத்து இயேசுவுக்கு ஒரே முறை தீர்ப்பு எழுதினான். காலையில் படுக்கையில் எழுந்தது முதல் இரவு உறங்க செல்கிற வரை எத்தனை முறை நீங்களும் நானும் பிலாத்துவாக மாறி அடுத்தவர்களுக்கு அநியாய தீர்ப்பை எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இரண்டாவது, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை வழிபாடு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் சவால் என்னவென்று பார்க்கிற பொழுது, நான் அடுத்தவர்களை எதற்காக தீர்ப்பிடுகிறேன் என்று பார்க்கிற பொழுது, என்னை பாதுகாக்க வேண்டும், என் குறைகளை அடுத்தவர்கள் பேசுவதற்கு முன்பாக என்னை நான் பாதுகாப்பதற்காக அடுத்தவர்களை நான் முத்திரையிட்டு விடுகிறேன். இதுதான் நிதர்சன உண்மை. ஏராளம் இரண்டு அல்லது மூவர் ஒரு இடத்திலே கூடியிருக்கிற பொழுது என்னை பற்றி அடுத்தவர்கள் தவறாக பேசுவதற்கு முன்பாக நான் மூன்றாவது நபரை பற்றி ஒரு முத்திரை குத்தி விடுகிறேன். இதுதான் உறவிலே பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. இந்த தீர்ப்பிடுதல் என்பது நம்முடைய வாழ்விலே மிகவும் இன்றியமையாத ஒன்று. சாலமோன் அரசர் இறைவனிடத்திலே, ஆண்டவரே, உம் மக்களை நான் வழிநடத்தி செல்வதற்கும் மக்களுக்கு நாம் நீதி வழங்கவும் எனக்கு நல்ல ஞானத்தை தாரும் என்று ஜெபித்தார். நீங்களும் நானும் அடுத்தவர்களுடைய வாழ்விலே நீதியை கொடுக்க வேண்டுமாயின், அவர்களுக்காக நாம் நீதி தீர்ப்பை வழங்க வேண்டுமாயின் ஞானத்தை கொண்டிருக்க வேண்டும். அந்த ஞானத்தை நீங்களும் நானும் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கிற பொழுது, இறை பற்றே ஞானத்தின் தொடக்கம், இறை அச்சமே ஞானத்தின் தொடக்கமாக இருக்கிறது. இறைவன் மீது நீங்களும் நானும் கொண்டிருக்கக்கூடிய அந்த அச்சம்தான் ஞானத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு வழிவகுக்கிறது. இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே அநியாயமாக சூசன்னாவுக்கு தீர்ப்பிடுகிறார்கள். சிந்தித்து பார்ப்போம், எத்தனை முறை நாம் சூசன்னாவாக இருந்து அநியாய தீர்ப்பை பெற்றிருக்கிறோம். அந்த தீர்ப்பை பெற்றாலும் சூசன்னா அவர்களை மன்னித்து தானியேல் வழியாக நீதியை பெற்றுக்கொள்கிறார். நம்மை பற்றி அடுத்தவர்கள் தவறான தீர்ப்பிட்டாலும் அவர்களை மீது நாம் வெறுப்பு கொள்ளாமல் அவர்களை தொடர்ந்து அன்பு செய்கிறவர்களாக இயேசுவின் சீட சீடத்திகளாக வாழ வரம் வேண்டி செபிப்போம். நல்லாயன் இயேசு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.